இவளுக்கு இன்னைக்கு தங்கச்சி பாப்பா பிறந்திருக்கு. எல்லாரும் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் இவளுக்கு போட்டியா இன்னொரு பாப்பா வந்துருச்சு, இவளோட ரியா இவளோட மனசு எப்படி இருக்குமோ, ரியாக்ஷன் எப்படி இருக்குமோ அப்படின்ட்டு மாலாவையே பாத்துட்டு இருக்காங்க. ஆனா தங்கச்சி பாப்பாவை பார்த்துட்டு மாலாக்கு அப்படி ஒரு சந்தோஷம். அம்மா நான் தங்கச்சி பாப்பாவை தூக்கலாமா அப்படின்ட்டு மாலா கேக்குறான். அம்மா சொல்றாங்க, இப்ப வேண்டாம், வீட்டுக்கு போன பிறகு நீ உன் பக்கத்துலயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப மாமியாரு இவங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வராங்க. அப்ப மாமியார் என்ன பண்றாங்கன்னா, இன்னொன்னு பொம்பளை பிள்ளைய பெத்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க. ஏன் அத்தை? ஆமா, இப்போ வந்து உன் மூத்த மகளுக்கு இந்த குழந்தைய பார்த்துட்டு பொறாம தலைவிரிச்சு ஆட போகுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ வந்து மாலாவோட அம்மா சொல்றாங்க, எந்த ஆண் குழந்தையாச்சும் பார்பி பொம்மைய வச்சு விளையாடி பாத்திருக்கீங்களா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை கிட்ட கேக்குறாங்க. இல்லையே, ஏன்னா பெண் குழந்தைங்களுக்கு தான் அந்த பார்பி பொம்மை பிடிக்கும். அவங்க வந்து அதுக்கு சாப்பாடு ஊட்டி ட்ரெஸ் மாத்தி சின்ன வயசுலயே அந்த தாய்மை வந்து அவங்களோட பிறந்து